ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி சோள தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட் சோளம் உளுந்து எல்லாமே ஊற வச்சிடலாங்க. கடையிலே வந்துட்டு வெள்ளை சோளம்னு கிடைக்குங்க, அதை வாங்கிக்கோங்க. காப்படியில் ஒரு காப்படி அளவுக்கு நான் இன்றைக்கி சோளம் எடுத்திருந்தேங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் காப்படி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேங்க, அதை வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். டம்ளரில் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் சோளத்துக்கு கால் டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே 4-5 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்திருந்த சோளத்தை எல்லாத்தையுமே 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் உளுந்தையும் 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஊற வச்சுக்கிட்டோன்னா அரைக்கிறதுக்கு வந்து நம்ம அதே தண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க, அதனால தான். அடுத்து சோளம் உளுந்து ரெண்டுமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சிடலாங்க. 5 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், 5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருந்த சோளம் உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. இதை அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சோளத்தை மட்டும் பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா எல்லாமே நல்லா அரைப்பற்றும். அதுக்காக தான் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பாதி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீதி இருந்ததையும் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மீதி இருந்ததையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா அரைப்பட்டுரும். அதையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தது கூடயே சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு 10 பல் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தாங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டும் நல்லா அரைப்பட்டதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த உளுந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஊற வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூடவே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் 5 மணி நேரம் கழித்து நம்ம தோசை ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 5 to 6 மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறமா தோசை சுடணுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக சீரகத்தை வந்து கையில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. 5 மணி நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம தோசை ஊற்ற முடியும்.
இப்போ பாருங்கள், 5 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இந்த பதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டே வந்து இதே பதத்தில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு ஊற்றிட்டு தோசை சுட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தோசையை வந்துட்டு நம்ம உடனே ஊற்ற முடியாதுங்க. அரைச்சி ஒரு 5 மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் ஊற்றணும். பாருங்கள், சோள தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே சூப்பராக வருங்க. அப்படி இல்லைனா இன்னொரு டிப் என்னென்னா, உங்ககிட்ட புளிச்ச தோசை மாவு இருந்துச்சுன்னா அதை இது கூட கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா இன்னும் தோசை வந்து மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. கண்டிப்பாக சேர்த்தணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. உங்ககிட்ட தோசை மாவு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துட்டு சுடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சோள தோசை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.